வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி மாயமான நிலையில் நான்கு நாட்கள் கழித்து சாக்கு மூட்டையில் பிணமாய் மீட்கப்பட்ட சம்பவம். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ள நூற்று நாற்பது செவிலியர்கள். புதுச்சேரியில் காலியாக இருந்த அமைச்சர் பதவி காரைக்காலை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் திருமுருகன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி மாயமான நிலையில் நான்கு நாட்கள் கழித்து சிறுமியை கொன்று சாக்கு மூட்டையில் வாய்க்காலில் வீசி சென்ற கொடூரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலைநகர் சமுதாய நலக்கூடம் அருகே வசித்து வருபவர் நாராயணன், வயது முப்பத்தெட்டு. இவரது மனைவி மைதிலி. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். இரண்டாவது மகள் ஆரத்தி அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் ஆரத்தி கடந்த இரண்டாம் தேதி மாலை ஆறு மணியளவில் அவரது நண்பர்களுடன் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தார். இதனால் பெற்றோர்கள் கண்டு கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. சிறிது நேரம் கழித்து ஆரத்தியை அவரது தாயார் தேடி வந்த பொழுது காணாததால் அதிர்ச்சியடைந்தார். இதனால் பதறிப்போய் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் பல்வேறு இடங்களில் தேடி பார்த்தும் ஆர்த்தி கிடைக்கவில்லை. இதனையடுத்து சோலைநகர் புறக்காவல் நிலையத்தில் பெற்றோர் புகார் அளித்தனர். இதன் பேரில் முத்தியால்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து ஐந்து தனிப்படைகள் அமைத்து அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்து சிறுமியை தேடி வந்தனர். இதனிடையே சிறுமி காணாமல் போய் மூன்று நாட்கள் ஆகியும் கண்டுபிடிக்காத காவல்துறையை கண்டித்து பெற்றோர் மற்றும் உறவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நான்கு நாட்கள் கழித்து இன்று மதியம் சிறுமியின் வீட்டின் அருகே உள்ள வாய்க்காலில் சாக்கு மூட்டையில் கட்டப்பட்ட நிலையில் சிறுமியின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. இதனையடுத்து அப்பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. மேலும் காவல்துறை உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டதுடன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த சிறுமியின் பெற்றோர் உறவினர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியது. மேலும் அப்பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒன்று கூடியதால் பதட்டமான சூழல் நிலவியது. மேலும் அப்பகுதி மக்கள் போலீசாரிடம் கடும் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இதனால் இரு தரப்பினருக்கும் கடும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. இதனிடையே போலீசாரை கண்டித்து முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகே சிறுமியின் உறவினர்கள் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி மாயமாய் நான்கு நாட்கள் கழித்து வாய்க்காலில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
புதுச்சேரியில் காலியாக இருந்த அமைச்சர் பதவி காரைக்காலை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் திருமுருகன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான உத்தரவை குடியரசுத் தலைவர் வழங்கியிருப்பதாக அரசு இதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு நடைபெற்று வருகிறது. இதில் முதலமைச்சர் தவிர்த்து என்ஆர் காங்கிரசிற்கு மூன்று அமைச்சர் பதவிகளும் பாஜகவினருக்கு இரண்டு அமைச்சர் பதவிகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதில் போக்குவரத்து துறை அமைச்சரான சந்திர பிரியங்காவின் செயல்பாடு சரியில்லை என்று கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி அவர் நீக்கப்பட்டார். கடந்த ஆறு மாதங்களாக இந்த பதவி காலியாக இருந்த நிலையில் காரைக்காலை சார்ந்த காரைக்கால் வடக்கு தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் திருமுருகன் அவர்களுக்கு இந்த பதவி அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கடிதத்தை உள்துறை அமைச்சகத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அனுப்பியுள்ளார். யூனியன் பிரதேசம் என்பதால் குடியரசுத் தலைவரின் அனுமதி பெற வேண்டும். தற்பொழுது குடியரசுத் தலைவர் அனுமதி பெறப்பட்டு அரசு இதழில் திருமுருகன் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து திருமுருகன் அவர்கள் வருகின்ற ஏழாம் தேதி பதவியேற்கிறார். மக்களவைத் தேர்தல் நடைபெற இருப்பதையொட்டி காரைக்காலில் ஒன்றரை லட்சம் வாக்குகள் இருப்பதனை மனதில் கொண்டு காரைக்காலுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் முதலமைச்சர் ரங்கசாமி இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி சுகாதாரத்துறையில் நூற்று நாற்பது செவிலியர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி சுகாதாரத்துறைக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட செவிலியர்களுக்கு பணியாணை நேற்று முன்தினம் வழங்கப்பட்டது. இதனையடுத்து நூற்று நாற்பது செவிலியர்களை சுகாதாரத்துறை இடமாற்றம் செய்து அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதன்படி காரைக்காலிலிருந்து புதுச்சேரிக்கு ஐம்பத்து மூன்று செவிலியர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். புதுச்சேரி பிராந்தியத்திற்குள் எழுபத்து ஐந்து செவிலியர்களும் காரைக்கால் பிராந்தியத்திற்குள் பனிரெண்டு செவிலியர்களும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான உத்தரவினை சுகாதாரத்துறை சிறப்பு பணி அதிகாரி மரி ஜோஸ்பின் சித்ரா ஆகியோர் பிறப்பித்திருக்கிறார்கள். புதுச்சேரியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்த மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் மற்றும் அரவிந்தர் ஆசிரமத்திற்கு சென்று தரிசனம் செய்தார். புதுச்சேரிக்கு வருகை புரிந்த நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அவர்கள் முதல்வர் ரங்கசாமியுடன் ஆலோசனை மற்றும் பாஜக கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் என பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். தொடர்ந்து அவர் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்திற்கு சென்று மணக்குள விநாயகரை தரிசித்தார். தொடர்ந்து அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தங்கத்தேர் மற்றும் வெள்ளித்தேரையும் அவர் பார்வையிட்டார். அவருக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
தொடர்ந்து அவர் அரவிந்தர் ஆசிரமத்திற்கு சென்று அன்னை மற்றும் அரவிந்தரை தரிசனம் செய்தார். முன்னதாக மத்திய அமைச்சருக்கு சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் பொன்னாடை போற்றி பூங்கொத்து கொடுத்து நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு மற்றும் ராஜ்பவன் தொகுதியின் பாஜக தலைவர் நாகராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். மேற்கு வங்காளத்தில் பெண் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை கண்டித்து அம்மாநில முதலமைச்சர் மம்தாவின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து உருவ பொம்மையை தீயிட்டு கொளுத்த முயன்ற பாஜக மகளிர் அணிக்கு போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேற்கு வங்காளத்தில் நடைபெற்ற கூட்டு பலாத்காரத்தை கண்டித்தும் இது தொடர்பாக எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாத அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை கண்டித்து புதுச்சேரி மாநில பாஜக மகளிரணி சார்பில் மாநில தலைவி ஜெயந்தி சர்மா தலைமையில் பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராஜா தேட்டர் சிக்னலிலிருந்து தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சம்பா கோவில் அருகே வந்தபொழுது போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். அப்போது மம்தா பானர்ஜிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பிய மகளிர் அணியினர் திடீரென தாங்கள் கொண்டு வந்த மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா அவர்களின் உருவப்படத்தை கிழித்து எறிந்தும் செருப்பால் அடித்தும் தீயிட்டு கொளுத்தியும் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். மேலும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த மம்தாவின் உருவ பொம்மையை எரிக்க முயன்ற பொழுது போலீசார் தடுக்க முயன்ற பொழுதும் இருவருக்கும் கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. வருகின்ற மக்களவைத் தேர்தலில் பிரதமர் மோடியின் சாதனைகளை கூறி வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று புதுவை பாஜகவினருக்கு மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அறிவுறுத்தினார். புதுச்சேரி மாநில பாஜக கட்சியின் மாநில செயல் வீரர்கள் கூட்டம் அக்கட்சியின் தலைவர் செல்வகணபதி தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் அரங்கேறியது. மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி மற்றும் பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, பாஜக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தொண்டர்கள் என பங்கேற்றனர். விழாவில் பேசிய மாநில தலைவர் எம் பி செல்வகணபதி அவர்கள், புதுச்சேரி தேர்தல் பிரச்சாரத்திற்காக வெளியிடப்பட்ட பாஜக துண்டு பிரசுரத்தில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படத்தை பொறுப்பற்ற முறையில் பிரசுரித்த பாஜக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், பாஜக தான் முதல் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது, ஆனால் அதிமுகவால் வேட்பாளர் பட்டியலை வெளியிட முடியவில்லை என்றும், அவர்களால் வெற்றி பெற முடியாத நிலையில் பாஜகவை விமர்சிக்க எந்த தகுதியும் இல்லை என்றும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி, மத்திய அரசின் பல்வேறு துறைகளின் சாதனைகள், புதுவையில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் செயல்படுத்திய ஏழை எளியோருக்கான திட்டங்களை வீடு வீடாக சென்று எடுத்துரைத்து வாக்கு சேகரிக்க வேண்டும். மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி ஆட்சியில் அமர வேண்டிய அவசியத்தையும் மக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும். மக்களவைத் தேர்தல் வெற்றியை இலக்காக கொண்டு கட்சியினர் செயல்பட வேண்டும் என்றார்.
உருளையன்பேட்டை தொகுதியில் பாஜக கட்சியின் செயல் வீரர் கூட்டம் மங்கலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தொகுதியின் தலைவர் சக்திவேல் தலைமையேற்று நடத்தினார். இந்த செயல் வீரர் கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் மௌலின் தேவன் மற்றும் மாநில செயலாளர் சாம்ராஜ் மற்றும் மாநில சிறுபான்மை அணி தலைவர் அத்வான் என்கின்ற பிரபு ஆகியோர் சிறப்புரையாற்றினர். சிறப்பு விருந்தினர்களாக நகர மாவட்ட தலைவர் சக்தி கிருஷ்ணராஜ், நகர மாவட்ட பொறுப்பாளர் செல்வகணபதி, நகர மாவட்ட பொதுச் செயலாளர் பி எஸ் கணேஷ் மற்றும் ராஜன் மற்றும் ஜெயபிரகாஷ் நாராயணன் மற்றும் சாய் சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் தொகுதியின் துணைத் தலைவர்கள் பாலமுருகன், ஆதி, பாரதி மற்றும் தொகுதியின் பொதுச் செயலாளர் அசோக், பொதுச் செயலாளர் கனகவள்ளி மற்றும் செயலாளர்கள் அகிலாண்டேஸ்வரி, ஜெயபிரகாஷ், தினகரராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் உருளையன்பேட்டை தொகுதி பாஜக கட்சியின் இளைஞரணி, மகளிரணி, சிறுபான்மை அணி, விவசாய அணி, எஸ்சி அணி, ஓபிசி அணியை சார்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் பத்து ஆண்டுகால சாதனைகள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் பல்வேறு திட்டங்களை பற்றி விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் உருளையன்பேட்டை தொகுதியில் பாஜக கட்சியின் வளர்ச்சியை மேம்படுத்துவதை பற்றி தீர்மானமும் கொண்டு வரப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறுபான்மை அணி நிர்வாகிகள் Robert, Maniraj, Morris, Antony, Martin, Charles மற்றும் நண்பர்கள் சுகுமாரன் மற்றும் சுகந்த் ஆகியோர் செய்திருந்தனர். வில்லியனூர் பத்து கண்ணுக்கு அருகே தொண்டமானத்தம் பகுதியில் சிறந்த பள்ளியாக அமைந்துள்ள கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி மார்ச் இரண்டாம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. அறிவியல் கண்காட்சி விழாவில் பள்ளியின் தாளாளர் திரு டாக்டர் சாம்பால் அவர்கள் தலைமை தாங்கினார். பள்ளியின் இயக்குனர் திரு சி குமரவேல் அவர்களும் பள்ளியின் முதல்வர் திருமதி உமா மகேஸ்வரி அவர்களும் விழாவினில் முன்னிலை வகித்தனர். மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை வெளிக்கொண்டு வருவதற்கு இந்த அறிவியல் கண்காட்சி மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது. puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சின்னக்கடை வார்டு பகுதியான சின்னவாய்க்கால் வீதியில் மேம்படுத்தும் பணிகள் மற்றும் புனரமைப்பு பணிகளை அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சின்னக்கடை வார்டு பகுதியான சின்னவாய்க்கால் வீதியில் கடந்த காலங்களாக மேம்படுத்தும் பணிகள் மற்றும் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது.
இப்பணிகள் இன்னும் முழுமையாக பெறாத நிலையில் இப்பணிகள் மேலும் துரிதப்படுத்தும் விதமாக இன்று உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் அரசு துறை அதிகாரிகளுடன் மேற்கண்ட பகுதியில் ஆய்வுகளை மேற்கொண்டார். ஆய்வின் பொழுது பணிகள் துவங்கிய காலத்திலிருந்து பணிகள் தொய்வாக நடைபெறுகிறது என்றும், வாய்க்கால்கள் ஓரங்களில் அமைக்க வேண்டிய மின் கம்பங்கள் அமைக்கப்படாத நிலையிலும் மற்றும் புதிய மின்மாற்றிகள் அமைப்பது குறித்தும் விரிவாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின் பொழுது பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட பிரிவு செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், நீர்ப்பாசன கோட்ட உதவி பொறியாளர் செல்வராஜ், மின்துறை இளைநிலை பொறியாளர் சுரேஷ், பார்த்திபன், வேல்முருகன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் ஊழியர்களும் மற்றும் மின்துறை அதிகாரிகளும் ஊழியர்களும் என பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசின் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் நூற்றி ஐம்பத்தி இரண்டு கடைநிலை அரசு ஊழியர்களுக்கு பல்நோக்கு பொது ஊழியர்களாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி அரசு இயந்திரத்தின் கடைநிலை ஊழியர்களாக watchman, sanitary assistant, sanitary helper, peon, attender உள்ளிட்ட ஐந்து பதவிகள் இருந்தன. இவை குரூப் டி என அழைக்கப்பட்டன. ஆறாவது சம்பள கமிஷன் அமல்படுத்தப்பட்ட போது இந்த பதவிகள் பல்நோக்கு அரசு ஊழியர்களாக, அதாவது சி குரூப் கீழ் கொண்டு வரப்பட்டு மாற்றம் செய்யப்பட்டது. சம்பளமும் அதிகரிக்கப்பட்டது. அதன்படி சானிட்டரி அசிஸ்டன்ட், சானிட்டரி ஹெல்பர் பதவிகள் பல்நோக்கு ஹவுஸ் கீப்பிங் என்றும், வாட்ச்மேன் பதவி பல்நோக்கு செக்யூரிட்டி என்றும், பியூன் அட்டெண்டர் பதவிகள் பல்நோக்கு பொது அரசு ஊழியர்களாக மாற்றப்பட்டது. இதன்படி பல்நோக்கு ஹவுஸ் கீப்பிங், பல்நோக்கு செக்யூரிட்டி பணியாற்றி வந்த நூற்று ஐம்பத்தி இரண்டு பேரை பல்நோக்கு பொது ஊழியர்களாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பதவி உயர்வினை தொடர்ந்து நாற்பத்தி மூன்று பல்நோக்கு பொது ஊழியர்கள் பல்வேறு துறைகளுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான அறிவிப்பினை நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பு செயலர் ஜெய்சங்கர் அவர்கள் பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி லெனின் வீதியில் நடைபெற்று வரும் திட்டமிடாத வாய்க்கால்கள் பணியால் பாதிக்கப்பட்டுள்ள வியாபாரிகள் மற்றும் அவ்வீதியிலும் அதனை ஒட்டியுள்ள நகர்களில் வசிக்கும் மக்களின் ஆலோசனைக் கூட்டம் லெனின் வீதியில் உள்ள கீர்த்தி மஹாலில் நடைபெற்றது. புதுச்சேரி லெனின் வீதியில் உள்ள வியாபாரிகளும் தொழில் முனைவோர் மற்றும் அப்பகுதி முக்கியஸ்தர்களும் திரளாக கலந்து கொண்டு தங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்தனர். இக்கூட்டத்தில் புதுச்சேரி லெனின் வீதியில் பாதாள சாக்கடை அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன.
ஆனால் வீடுகள், நிறுவனங்களுக்கு இணைப்பு கொடுக்கப்படவில்லை. பாதாள சாக்கடை இணைப்பு முழுமையாக கொடுக்கப்பட்டு விட்டால் இந்த பகுதியில் யூ வடிவ வாய்க்கால் தேவைப்படாது, எல் வடிவ வாய்க்காலே போதுமானது. இந்நிலையில் திட்டமிடல் ஏதுமின்றியும் பாதாள சாக்கடை இணைப்பு ஏற்படுத்தாமலும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் லெனின் வீதியின் இருபுறமும் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணி துவங்கப்பட்டது. இதனால் பாதாள சாக்கடை இணைப்பு கொடுக்கும் பொழுது மீண்டும் சாலையை தோண்டி சேதப்படுத்துவதுடன் லெனின் வீதி வியாபாரிகள், மக்கள் பாதிப்பிற்கு உள்ளாவார்கள். எனவே நாம் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தியதை தொடர்ந்து தற்போது பாதாள சாக்கடைக்கு இணைப்பும் கொடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் இப்பணியின் பொழுது உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஏதும் செய்யப்படவில்லை. கம்பிகள் நீண்டிக்கொண்டே உள்ளது. மேலும் கடைகள், வீடுகளின் படிக்கட்டுகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் மக்கள் வெளியில் வர முடியவில்லை. குறிப்பாக முதியோர்களும் குழந்தைகளும் தினமும் விபத்துக்களை சந்தித்து வருகின்றனர். மக்களே மரப்பலகையில் வாய்க்காலின் மீது பாலம் அமைத்து வீடுகளுக்கு சென்று வருகின்றனர். குறிப்பாக பணி தொடங்கி ஐந்து மாதம் ஆகியும் இதுவரை ஒரு புற வாய்க்கால் கட்டும் பணி கூட முடியவில்லை. எனவே பணிகளை துரிதப்படுத்தி விரைந்து முடிக்க வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை சார்பில் கால்நடை கோழிகள் எழில் கண்காட்சி மற்றும் பரிசளிப்பு விழா செல்லிப்பட்டு பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை சார்பில் கால்நடை கோழிகள் எழில் கண்காட்சி மற்றும் பரிசளிப்பு விழா செல்லிப்பட்டு திரௌபதி அம்மன் திடலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை இயக்குநர் லதா மங்கேஷ்கர் வரவேற்புரை வழங்கினார். இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி சிறந்த கால்நடைகளுக்கான பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இணை இயக்குநர் டாக்டர் காந்திமதி சிறப்புரையாற்றினார். கால்நடை உதவி மருத்துவர் கதிரேசன் நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மதகடிப்பட்டு என்எச் மெயின் ரோட்டின் அருகே பதினஞ்சு லட்சம் மதிப்பீட்டிலான இருநூறு கேவிஏ புதிய மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இயக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு என்எச் மெயின் ரோட்டில் சந்தை தோப்பு அருகில் சுமார் பதினஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் இருநூறு கேவிஏ புதிய மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் செல்வராஜ், உதவி பொறியாளர் பேரம்பலம், இளநிலை பொறியாளர் பழனிவேல், ஏஎல்ஐ சங்கர், வயர்மேன் குப்புசாமி, பால்ராஜ், மின்துறை ஊழியர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த மின்மாற்றியினால் மதகடிப்பட்டு சந்தை, தோப்பு, கடைத்தெரு மற்றும் மெயின் ரோட்டில் உள்ள மின் சந்தாதாரர்கள் பயன்பெறுகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மனிதநேய உலகளாவிய அமைதி கூட்டமைப்பின் சார்பில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் சாதனை பெண்களுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. தேசிய மனிதநேய உலகளாவிய அமைதி கூட்டமைப்பு சார்பில் ஆண்டுதோறும் மகளிர் தினத்தை முன்னிட்டு சாதனை பெண்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி ஐந்தாம் ஆண்டாக தேசிய மனிதநேய உலகளாவிய அமைதி கூட்டமைப்பு மற்றும் போலீஸ் பப்ளிக் ரிலேஷன்ஷிப் இணைந்து மகளிர் தின விழாவை கொண்டாடியது. puducherry தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் puducherry எஸ்பி ரச்சனா சிங் மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் ஹரிதாஸ், டாக்டர் முருகவதி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சாதனை படைத்த பெண்களுக்கு விருதுகளையும் பரிசுகளையும் வழங்கி பாராட்டினார்கள். மனிதநேய உலகளாவிய அமைதி கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ஈஸ்டர் ராஜன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் திரளான பெண்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் கலை, சமூகம், பொருளாதாரம், சமூக மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதித்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் வார்டில் ரூபாய் தொன்னூற்று ஒன்பது லட்சம் மதிப்பில் வாய்க்கால் அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry நகராட்சி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் வார்டில் பிள்ளையார் கோவில் முதல் மார்க்கெட் வரையிலான ஒரு புறமும், மார்க்கெட்டிலிருந்து அருணாச்சலம் ஹோட்டல் வரை இருபுறமும் பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை பிரிவின் மூலமாக ரூபாய் தொன்னூற்றி எட்டு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் புதிய யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி காலை கொம்பாகத்தில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு புதிய யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை பிரிவு செயற்பொறியாளர் பொறிஞர் பாலசுப்ரமணியன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளைநிலை பொறியாளர் மனோகரன் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
சுல்தான்பேட்டை கண்ணியமிகு கயாதே மிலாத் அரசு உயர்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள கண்ணியமிகு கயாதே மிலாத் அரசு உயர்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் துணை முதல்வர் மோகன் அவர்கள் தலைமை தாங்கினார். போதைப் பொருட்கள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு காவல் கட்டுப்பாட்டு அறையில் பணிபுரியும் உதவி ஆய்வாளர் கொண்டா பாலாஜிராவ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கஞ்சா, மதுப்பழக்கம் போன்ற போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாணவர்களிடம் விளக்கினார். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் பேசுகையில் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களின் நிலைமை குறித்து மாணவர்களிடம் தெளிவாக எடுத்துரைத்தார். விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தமிழ் விரிவுரையாளர் ராமலிங்கம், சமூகவியல் ஆசிரியர் அருள்மொழி, உடற்கல்வி ஆசிரியர் செந்தில்குமரன், தமிழ் ஆசிரியர் விஜயலட்சுமி, கணித ஆசிரியர் ராஜசேகர் மற்றும் பள்ளியின் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். திண்டிவனத்தில் சாலை விபத்தில் கால் எலும்பு முறிந்த முதியவர் கோரிக்கை மனுவுடன் பொதுக்கூட்ட மேடை அருகே தவழ்ந்தபடி வந்ததால் மேடையிலிருந்து அவசரமாக கீழே இறங்கி அவரிடம் கோரிக்கை முடிவு பெற்ற அமைச்சர் மஸ்தான். விழுப்புரம் வடக்கு மாவட்டம் திண்டிவனம் காந்தியார் திடலில் நகர திமுக சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் என்னும் தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். முன்னதாக மேடை அருகே திண்டிவனம் எம்ஜிஆர் நகர் பகுதியை சார்ந்த செல்வம் என்பவர் கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு சாலை விபத்தில் அவரது இடது காலின் தொடையெலும்பு முறிந்து விட்டதாகவும் தன்னுடைய ஒரே மகன் இருந்தும் பராமரிக்க ஆள் இல்லாமல் பேருந்து நிலையத்தில் வசித்து வருவதாகவும் ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட வழியில்லாமல் பட்டினியால் தினம் தினம் செத்து வருவதாகவும் தனக்கு உதவி செய்யுமாறு அமைச்சர் மஸ்தானிடம் கோரிக்கை விடுத்தார். உடனடியாக அவசர அவசரமாக மேடையிலிருந்து கீழே இறங்கி வந்து அந்த மனுவை பெற்றுக்கொண்ட அமைச்சர் மஸ்தான் கையிலிருந்த ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு பணத்தை அந்த நபரிடம் கொடுத்துவிட்டு சாப்பாட்டு செலவிற்காக வைத்துக் கொள்ளுமாறு கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கு நிரந்தர உதவி எவ்வாறு செய்ய முடியும் என்று ஆய்வு செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். திண்டிவனம் புனித அன்னாள் கலை மற்றும் அறிவியல் இருபாலர் கல்லூரியில் விழுப்புரம் மாவட்ட சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் கிறிஸ்துவ மகளிர் உதவும் சங்கம் சார்பில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது.
விழாவில் விழுப்புரம் மாவட்ட கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கத்தின் கௌரவ செயலாளர் சோஃபியா லாரன்ஸ் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், திண்டிவனம் சார் ஆட்சியர் திவன்ஷியா நிகம் ஆகியோர் கலந்து கொண்டு கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்க உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழா பேருரை ஆற்றினர். மாவட்ட சிறுபான்மையினர் நல அலுவலர் விஸ்வநாதன் நன்றி உரையாற்றினார். திண்டிவனத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு பரிமாறிய அமைச்சர் மஸ்தான் பொதுமக்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வண்டிமேடு பகுதியில் விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சந்திரன் ஏற்பாட்டில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக தமிழக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்கள் கேக் வெட்டி தமிழக முதல்வரின் பிறந்தநாளை கொண்டாடினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு உணவு பரிமாறிய அமைச்சர் பொதுமக்களுடன் அமர்ந்து உணவருந்தினார்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.